ஹலோ நண்பர்களே, குவைத் ஈரான் பக்கத்தில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அணு உலையில் ஒருவேளை அமெரிக்கா தாக்குதல் நடத்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் அதனுடைய ரேடியேஷன் அப்படிங்கிறது குவைத்தை வந்து தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குவைத்தில் ஷெல்டர்ஸை உருவாக்குங்க, 1000 பேர் இருக்கிற மாதிரி எல்லா அகாமடேஷனோட ஷெல்டர்ஸை உருவாக்குங்க. என்ன காரணம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் தகவல், டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மேலே நேற்று இரவு நடு ராத்திரியில் 3 நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேலே குண்டுகளை வந்து போட்டிருந்தார். இதை தற்பொழுது அமெரிக்காவினுடைய பார்லிமெண்ட்டும் எதிர்த்திருக்காங்க. அந்த நாட்டினுடைய அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் கட்சியும் வந்து எதிர்த்திருக்கு. அமெரிக்காவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏதாவது ஒரு நாடு செய்து அதை உடனடியாக சரி செய்யணும்னா மட்டும்தான் இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கணும். ஆனால் ஈரான் அமெரிக்காவிற்கு எந்த விதத்திலையும் பாதிப்புகளை ஏற்படுத்துகிற வகையில் எந்த ஒரு அச்சுறுத்தலையுமே வந்து கொடுக்காம இருக்கும் பொழுது அவர்கள் மீது இந்த மாதிரி குண்டுகளை வீசுவதற்கு யார் அனுமதி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. அமெரிக்காலேயே மிகப்பெரிய புரட்சி வந்து தற்பொழுது ஏற்பட போகுது. அதே போல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்குமே வந்து கடுமையான கண்டனங்கள் தற்பொழுது வந்து வலுத்துக்கிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவர் 3 குண்டுகளை வீசிட்டார். ஆனால் இது உலக நாடுகள் முழுவதுமே இதனுடைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் வந்து உருவாகிருக்கு. ஏன்னா அமெரிக்கா வீசிய குண்டுக்கு பதிலாக இஸ்ரேலை வந்து கடுமையான முறையில் ஈரான் வந்து தாக்கியிருக்கு. அந்த நாட்டின் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற எல்லாமே அந்த நாட்டினுடைய உருக்குலைந்த காட்சிகள் தான். அது மட்டும் இல்லாமல் ஈரான் மற்றும் UAE போன்ற நாடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹர்மோஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த துறைமுக பகுதியையும் ஈரான் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான வேலையில் தற்பொழுது இறங்கியிருக்காங்க. இதில் வந்து இப்போ எந்த ஒரு GCC நாடுமே தலையிட முடியாது. ஏன்னா போர் நடக்கு, அந்த நாட்டு மேலே இன்னொரு நாடு வந்து குண்டு போட்டிருக்காங்க. அதனால் அந்த நாடு முடிவெடுக்கிறது தான் இப்போ எந்த ஒரு நிலையிலையுமே வந்து சரியாக இருக்கும். அமெரிக்கா அதே போல் இஸ்ரேல் இந்த நாடுகள் சேர்ந்து இந்த கல்ஃப் நாடுகளை வந்து சுற்றி வளைச்சு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணுங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக ஈரான் இருப்பது அமெரிக்காவிற்குமே பிடிக்கலை. அதனால தான் அவர்கள் இந்த அளவிற்கு இறங்கி வராங்க. ஆனால் ஈரானுக்கு தற்பொழுது பல நாடுகள், அதாவது அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ரஷ்யாவாகட்டும், சைனாவாகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், மற்ற நாடுகள் எல்லாமே ஈரானுக்கு ஆதரவாக தான் தற்பொழுது களத்தில் வந்து நிற்கிறாங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் எந்த பக்கம் இருப்பீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். அதே போல் குவைத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஈரானில் ஏற்படுத்தப்பட்ட அந்த 3 குண்டுகளினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரேடியேஷனாக எந்த இடத்துலையுமே வந்து பதிவாகலை. ஈரானுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு, ஆனால் அதில் எல்லாத்தையுமே நாங்கள் அப்புறப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அவங்க அப்புறப்படுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக அது GCC நாடுகள் முழுவதுமே அந்த ரேடியேஷனுடைய மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கும். குவைத்தினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து தற்பொழுது குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மினிஸ்ட்ரி பில்டிங்லேயுமே 1000 பேர் தங்குற அளவிற்கான ஷெல்டர்ஸை உருவாக்குங்க. எந்த நேரத்துலையும் அங்கே போயிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்படலாம். ஏன்னா ஈரான் இஸ்ரேலினுடைய போர் அப்படிங்கிறது விரிவடைஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு.
இன்னும் வரக்கூடிய நாட்களில் ஏதாவது தவறான முடிவுகளை நாடுகள் எடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய பிரச்சனையை ஜிசிசி உலக நாடுகளுக்கும் ஏற்படுத்தும், ஜிசிசிக்கும் அதாவது கல்ஃப் கண்ட்ரிகளுக்கும் ஏற்படுத்தும். அதனால் முடிந்த வரைக்கும் ஷெல்டர்ஸை குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி பில்டிங்ஸில் வந்து ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. 5 வருடங்களுக்கு முன்பு கொரோனா வந்துச்சு, மிகப்பெரிய அளவில் எல்லாருமே பாதிக்கப்பட்டோம். தற்பொழுது இந்த போர் அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டு முடிவடையாமல் போய்கிட்டு இருக்கிறத பார்த்தா உலகத்தில் மூன்றாம் உலகப் போர் அப்படிங்கிறது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்குது. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் உங்களுடைய பணத்தை முடிந்த வரைக்கும் சேமித்து வைங்க, ஆடம்பர செலவுகளை குறையுங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க.